தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் நம்மிடத்தில் இருக்கிறதா இல்லையா என்று சொல்லி நீ சோதித்து உன்னை பார்க்க வேண்டும். அதை நான் அநேகரை நான் சோதித்து பார்ப்பேன். என் தேவன் என்னிடத்தில் கொடுத்த எதையாக நான் இழந்திருக்கிறேனா என்று பார்ப்பேன். அது இழக்கக்கூடிய அநேக சம்பவங்கள் என்னிடத்தில் கடந்து வரும், அநேக சூழ்நிலைகள் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்தது உண்டு. நான் எதையும் இழக்கவில்லை. சுருக்கமாக ஒரு காரியம் சொன்னால், நான் வாலிப பிராயத்தில் தாய் தகப்பனுடைய வீட்டில் இருக்கிற போது என்னுடைய சொந்த சகோதரனுடைய புருஷன் தன்னுடைய வீட்டை விட்டு இன்னொரு இடத்துக்கு அவர் கடந்து போனார். அந்த குடும்பத்தினுடைய ரட்சிப்புக்காக ஊழியக்காரனை கேரளாவிலிருந்து வரவழைத்து அவர்கள் ஜெபிக்கிறார்கள். அந்த ஜெபத்தின் மத்தியிலே அந்த ஊழியக்காரன் எழும்பி ஒரு வார்த்தை சொன்னார். இந்த கடந்து போயிருக்கிற சகோதரன் மறுபடி இந்த வீட்டுக்கு கடந்து வர வேண்டுமானால் ஒரு ஆள் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்போது என்னுடைய என்னை பெற்றெடுத்த தகப்பன் சொன்னார், என்னுடைய மருமகனுக்காக நான் தரப்பு நின்று ஜெபிக்க போறேன் என்று சொன்னார். கட்டண மனைவி சொன்னால், என் புருஷன் மறுபடி என்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு நான் உபவாசிக்கிறேன் என்றார்கள். என்னுடைய தாய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றாய் சொன்னார்கள். ஆனால் பலிபீடத்தில் நின்ற அந்த ஊழியக்காரன் சொன்னார், உங்களுடைய யாருடைய ஜெபமும் இந்த கூரைக்கு மேலே போகாது. ஆனால் இந்த கூட்டத்திலே ஒரு நபர் இருக்கிறது. அந்த நபர் ஒப்பு கொடுத்து உபவாசித்தால் அவளுடைய உபவாசம் முடிவதற்கு முன்னே அடையாளம் அந்த சகோதரன் ஒரு அடிபட்டு இரத்த காயத்தோடு இந்த வீட்டுக்குள் வருவான் என்றார்கள். அதில் மீந்திருந்த சகோதரன் வேறு யாரும் இல்லை, நான் மட்டுமே. தேவனிடத்தில் மிகவும் பக்தி வைராக்கியம் உண்டு. தேவனுடைய சமூகத்திலிருந்து கடந்து வருகிற எந்த வார்த்தையும் புறக்கணிப்பதில்லை. முதலாவது நான் கேட்டு பெற்றுக்கொண்ட முதல் அனுபவம் அது. மூன்று நாள் அந்த நபருக்காக உபவாசித்தேன். என்னென்னா ரெண்டு சின்ன பிள்ளைங்க, அந்த குடும்பத்தினுடைய அபால நிலைமை, அந்த குடும்பத்தை எதாகலும் கொடுத்து உதவுறது நானாகவே இருந்தேன். அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்பதற்காக தேவனுடைய சமூகத்தில் மூன்று நாள் உபவாசத்தை தீர்மானித்தேன். ஜெபிக்கவும் ஆராதனை செய்யவும் தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் படியிட தொடங்குறேன். மூன்றாவது நாள் உபவாசத்தினுடைய சாயங்கால வேளை நாலு மணிக்கு அந்த நபர் வீடு தேடி வந்தார். திருநெல்வேலியிலே அவர் அந்த நடந்து கொண்டு வந்தபோது ஒரு பெரிய ஒரு கல் உருண்டு வந்து விழுந்து அவள் அவர் கன்னத்திலேயும் கண்ணிலையும் காயத்தோடு கூட வீட்டிலே வந்து சேர்ந்தார். Praise yeshua. தேவன் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றினார். அவர் சொன்னது போல உபவாசத்தை நான் நிறைவேற்றினேன். அன்றைக்கு நான் நினைத்தேன், தேவனுடைய சமூகத்தில் உண்மையாகவே ஜெபித்தால் தேவனிடத்திலிருந்து வல்லமை வெளிப்படும், அதை சந்தோஷத்தோடு காண முடியும் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்றிலிருந்து இந்த நாள் வரையிலும் என்னால் செய்யக்கூடாத அநேக காரியங்கள் கடந்து வரும். அதுக்கு ஜெயத்துக்காக விடுதலைக்காக உபவாசத்தை தீர்மானிப்பேன். அந்த உபவாசத்தின் மூலமாக அநேக காரியங்களை நான் பெற்றுக்கொண்டு ஜெயத்தோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆத்மா சுகத்தோடு கடந்து வந்து நிற்கிறேன். Praise yeshua, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய சமூகத்திலே கடந்து போனால் அவர் கொடுப்பதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தகுதியாக இருக்க வேண்டும். அவர் வாக்குத்தத்தம் பண்ணது உண்மைதான். ஆனால் எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் உண்டு, எல்லாரும் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்வதில்லை. எவன் ஒருவன் அதற்காக போராடுகிறானோ, எவன் ஒருவன் அதற்காக தன்னை அர்ப்பணம் செய்கிறானோ, அவனுக்கு சுகமும் சமாதானமும் இருக்கத்தக்கதாய் அங்கு ரணவைத்தியனும் பிசுன் தைலமும் கடந்து வரும். Praise yeshua, அல்லேலூயா. இந்த நாள் நீ உன்னை சோதித்தறிய வேண்டும். உனக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் அது சிறிதானாலும் சரி பெரிதானாலும் சரி, அது உன்னிடத்தில் இருக்கிறதா?